இலங்கையில் புதிய ஆன்லைன் விசா விண்ணப்ப முறைமையை அறிமுகப்படுத்திய சீன தூதரகம். இலங்கையில் உள்ள சீன தூதரகம் 2025 ஜூன் 30 முதல் சீன விசா ஆன்லைன் விண்ணப்ப முறை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்படும் என்று அறிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு தூதரக செய்தியாளர் ஒருவர் இந்த புதுப்பிக்கப்பட்ட புதிய விசா விண்ணப்ப நடைமுறையின் முக்கிய மாற்றங்கள் மற்றும் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளை எடுத்துரைத்தார். ஜூன் 30 முதல் விண்ணப்பதாரர்கள் தங்கள் மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தி ஒரு கணக்கை உருவாக்கி விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தேவையான அனைத்து துணை ஆவணங்களையும் பதிவேற்ற வேண்டும் என தெரிவித்தார். விண்ணப்பம் ஆரம்ப இணையவழி மதிப்பாய்வில் தேர்ச்சி பெற்றவுடன் பொதுவாக 1 முதல் 3 வேலை நாட்களுக்குள் விண்ணப்பதாரர்கள் தங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய கடவுச்சீட்டு நிலையை குறிக்கும் அறிவிப்பை பெறுவார்கள். குறித்த நேரத்தில் விண்ணப்பதாரர்கள் தங்கள் கடவுச்சீட்டு மற்றும் கைரேகைகள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை வழங்க கொழும்பில் உள்ள சீன தூதரகத்திற்கு நேரில் செல்ல வேண்டும். மேலும் 0094 1126 76658 என்ற எண்ணை அழைப்பதன் மூலம் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என மேற்படி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.